70 ரூபான்றாங்க ஒரு சாப்பாடு, அரை சாப்பாடு தான் வருது. 40 ரூபான்றாங்க கூழு. இங்க பாருங்க, தண்ணி மாதிரியே வருதுங்க அந்த கூழு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, 70 ரூபாங்க. என்னங்க சொல்றீங்க? எங்க தளபதி பாருங்க வந்து நிக்கிறீங்களா?
பத்தி பேசுறீங்க.
ஒரு நியாயம் வேண்டாமா?
எடுத்து வச்சுட்டு வெறும் குஸ்கா கொடுக்குறேன்.
அது என்ன அந்த பேரு?
என்ன குஸ்கா பேரு?
வாங்க புஷ்காக்கு ஒரு 50 ரூபாய் 40 ரூபாய் வாங்கினா கூட பரவாயில்லைங்க.
சும்மா இருக்கா இப்போ? எவனா சொம்பேர் பம்பர் அவங்ககிட்ட போய் ஏமாத்து போயிட்டு குஸ்கா வெறி குஸ்கான்னா வெறி சோதை போட்டு நீ சாம்பார் சட்னி கொடுத்தா கூட சத்தியமா சாப்பிட்டு போடுவோம். இந்த மாதிரி குஸ்கான்னு சொல்லிட்டு 70 ரூபாய் 4 போட்டி வச்சுல ஏமாத்த கூடாது என்னைக்குமே. நாங்கன்னா அம்மா தூரத்துல கூட சொம்பே ஆகி போகலாம் பாக்குறோமா?
கூழு வாங்கலாம்னு வந்தங்க, பசிக்குது சொல்லிட்டு 40 ரூபான்றாங்க ஒரு கூழு. தண்ணி மாதிரியே இருக்குங்க. இந்த சாப்பாடு வந்து 70 ரூபான்றாங்க பாருங்க.
பார்சல் பண்ணா 80 ரூபாய் அது.
பார்சலுக்கு 80 ரூபாய் இதுங்களே. இந்த சாப்பாடு வீடியோ எடுங்க.
சாப்பாட்டுக்கு உண்டான குவாலிட்டி இல்ல.
நாங்க கையை தொடல இன்னும், இதுல இன்னும் கையை தொடல.
ஒரு கொஞ்சம் தான் சாப்பாடு.
நாங்க மோசம் பண்ணல, கையை தொடாம இருக்குது இந்த சாப்பாடு பாருங்க.
500 ரூபாய் கொடுத்தா ஒரு இவ்வளவு சாப்பாடு தான் கொடுக்குறாங்க.
இல்ல, ஒரு கூழ் எவ்வளவு?
40 ரூபா
40 ரூபாய் சொல்றாங்க.
ஒரு கூழ் 40 ரூபான்றாங்க, தண்ணி
கூழு 40 ரூபா
மினிமம் 20 ரூபாய்க்கு தான் கொடுக்கும்.
மாதிரியே இருக்குதுங்க அந்த கூழு.
நாங்க காலையில இருந்து சாப்பிடாம தான் நாங்க மாநாட்டுக்கு இங்க வந்தோம். இங்க வந்து சாப்பாடு வாங்கலாம்னு பார்த்தா ஒரு சாப்பாட்டுடைய விலை 70 ரூபான்னு சொல்லுவாங்க. அந்த விலைக்கு தகுந்த குவாலிட்டியும் இல்லை. சாப்பாடு சாப்பிட்டா அதுக்கு உண்டான ருசியும் இல்லை. சரி முடியல, கம்மி விலையில கூழாவது குடிக்கலான்னு பாக்குறோம். அந்த கூழுனுடைய விலை 40 ரூபாய். அந்த 40 ரூபாய் கூழும் சரியில்லை, வெறும் தண்ணியா இருக்குது. இதை குடிச்சிட்டு எங்க ஒடுங்க வீணாக்கிட்டு போக சொல்றீங்களா? இந்த மாநாடுக்கு வந்து இந்த மாநாடு தளபதி அரசியல் புதிய மாற்றத்தை உண்டாக்குறதுக்காக பண்றாங்க. இங்கே நீங்க ஊழல் பண்ணா எங்க அரசியல் கட்சி குறித்து என்ன சொல்லுவாங்க? எங்க தலைவரை பத்தி என்ன சொல்லுவாங்க?
இல்ல, இப்ப இது அவங்க மாநாடு நடத்துறவங்களுக்கு தாவேக்காவே இதை ஆரம்பிச்சிருக்கலாமே அவங்க அந்த மாதிரி.
இல்ல, எங்க கட்சியின் சார்பா இது போல வியாபாரங்கள் பண்ண மாட்டாங்க. இது போல பண்ணா கூட இது மாதிரி ஏமாத்த மாட்டாங்க. இலவசமா தண்ணீர், பிஸ்கெட் மற்றும் தின்பண்டம்லாம் வெளியில கொடுத்துட்டு தான் வராங்க. நாங்க வாங்கிட்டு தான் வரோம். அதுவும் நல்ல குவாலிட்டியா இருக்குது. இதே பாத்துங்க, தளபதியுடைய போட்டோ போட்டு இருக்குது.
தண்ணி வாட்டர்
எங்க தளபதி இது மாதிரி குவாலிட்டியா நல்லதா தான் செய்வார். ஓச்சி எதுவும் இதுல குளறுபடி செய்ய மாட்டாரு.
ஃப்ரீயா கொடுத்துருக்காங்க.
தரம் இல்லாததை கொடுக்க மாட்டாரு.
எது கேட்டாலும் நாங்கள் பசிக்கு தான் சாப்பிட்றோம். நைட்டு 11 மணிக்கு வந்தோம். உள்ளே எங்களுக்கு க்ரௌடு அதிகமாக இருக்கிறனால தான் வெளியில் வர்றது. எல்லாருமே சாமானிய மக்கள் தான் வரவங்க. எல்லாருமே நாளைக்கு ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்து தான் வரோம், சரிங்களா? எங்கள் தளபதியால் முடியாமல் இல்லை, அவர் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு, எவ்வளவோ நல்லது பண்ணுறாரு. எங்கள் தளபதி பேரை வச்சு இந்த இது பண்ணாதீங்க தயவு செஞ்சு. ஒரு முத்து, திருச்சி மாவட்டம்.
அதுதான் அந்த வீடியோ கொஞ்சம் திருப்புங்க.
கோசரம் இதெல்லாம் பண்ணக்கூடாது.
இது தமிழ்நாட்டுல இருந்து வர அந்த சேர் அங்க பாருங்க.
சாப்பாடுல வெஜிடபிள் பிரியாணி நாங்க தக்காளி மட்டும் தான் போடுறாங்க, காய்கறி இல்லை, ஒன்றும் இல்லை. நாங்கன்னா வந்து சும்மா வந்துக்கிறோமா? இல்லை மாநாட்டில் அவங்க 10,000 கொடுக்குறாங்க, 20,000 கொடுக்குறாங்க, செயலாளர் இவ்வளோ கொடுக்குறாங்க, வந்துடுறாங்க. கஷ்டப்பட்டு ஒழிச்சு வந்துக்கிறோம். அதுக்கான உரிமை சாப்பாடு இங்கே இருக்கணும். இது எப்படி உள்ள விட்டாங்க?
சரக்கு வர்ற அந்த கூட்டம் நம்ம ரசிகருக்காக வந்த கூட்டம்.
போலீஸ் நேற்று பிரச்சனை பண்ணாங்களாம். ஏ இருறா, போலீஸ் நேற்று உள்ள பிரச்சனை பண்ணாங்களாம். இப்போ போலீஸ் கமிஷன் கூட இந்த வேலை செய்கிறாங்க அவங்க. அதை நீங்கள் எடுத்து பேசணும் மீடியாவில்.
யாருடைய சப்போர்ட்ல இது செய்யாங்கன்னு தெரியல. இது எங்களுக்கு வெளியில தெரியல.
விக்கிரவாண்டி தொகுதி மதி. நான் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்துலேருந்து வந்துக்கிறேன். இந்த விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கேன் சார். அண்டாச்சிபுரத்து பக்கத்துலேருந்து வந்துக்கிறேன். நாங்கள் நைட்டு ஃபுல்லாக கண்ணு மூச்சு வந்துடும். சாப்பாடு எப்படி இருக்கணும்? சாப்பாடு வந்து பொங்கு சோறு மாதிரி இருக்குது. இந்த சாப்பாடுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க போலீஸ்.
இந்த சாப்பாட்டால எங்க உடல்நிலை பாதிக்கப்பட்டா அதுக்கு உண்டான நடவடிக்கை இவங்க எடுப்பாங்களா?
ஆள் சப்போர்ட் இல்லாம இது நடக்காது. இது நல்ல மாதிரி இருந்தா இங்க எல்லா ரசிகருங்கிறாங்க, எல்லாம் பதில் சொல்லுவாங்க.
பதில் சொல்லுவாங்களா?
இந்த மாதிரிலாம் பண்றது ரொம்ப அராஜகம் இது.
இவங்க நாங்க யார் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு இவங்க யார் மேல நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கறது?
இதெல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணும்.
இதெல்லாம் வந்து தடைப்பட வேண்டியது.
இப்பெல்லாம் இது உணவுத்துறையில வர மாட்டாங்களா?
இது முதல்ல வந்து இதை சோதனை பண்ணி இது தரமில்லாத சாப்பாடு, இது விற்க கூடாது, நீங்க வெளியில போங்கன்னா இவங்களை அப்புறப்படும்.
உணவு இதெல்லாம் வர மாட்டாங்களா? வர மாட்டாங்க. நாங்களாம்.